மறுதளிக்கப்பட்ட வாக்குறுதிகளுடன் வாழ்வியலை முன்னெடுக்கும் மக்களை தேடிச் செல்லும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் செயற்திட்டம் இன்றைய தினமும் வவுனியா மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
வவுனியா மாவட்டத்தின் குளவி சுட்டான் பகுதிக்கு Newsfirst இன் இல்லங்கள் தோறும் செயற்திட்ட குழுவினர் சென்றிருந்தனர். தமது கிராமத்திற்கு செல்வதற்கான சீரான வீதியின்மையினால் இந்த மக்கள் பெரும் இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
எங்களுக்கு மெயினான பிரச்சனை இந்த வீதியைத்தான் நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய இருக்கு.
அதனைத் தொடர்ந்து மாரவிலுப்பை கிராமத்திற்கு சென்று Newsfirst குழாத்தினரை அங்குள்ள மக்கள் வரவேற்றனர். வீதிகள் செப்பனிடப்படாமையால் மாரவிலுப்பை பகுதி மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
சீர்கேடு, அதாவது பஸ் போக்குவரத்து சேவை மிக்க மந்தமான நிலையில் இருக்கிறதாலேயும்.
ரோட்டுக்கு ரோடு கஷ்டமாக இருக்குது. ஒரு போக்குவரத்து செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதன் பின்னர் மக்கள் சக்தி குழுவினர் இறம்பைக்குளம் மற்றும் சூடுவெந்தான் ஆகிய பகுதிகளுக்கும் பயணித்தனர். காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் தமது வாழ்விற்கு உத்தரவாதமற்ற நிலையில் இந்த மக்கள் தமது வாழ்வை முன்னெடுத்து வருகின்றனர்.